ஹலோ, என் பேர் RAJAMANI. நான் 24 பாட்டு சொந்தமாக பாடியிருக்கிறேன். போன ஆடிஷனுக்கு ஜீ தமிழில் பாடுறதுக்காக போனேன். போய் டோக்கன் வாங்கிட்டேன். ஆனால் மெகா ஆடிஷனுக்கு என்னால் போக முடியல. ஏன்னா என்கிட்ட காசு இல்லை அப்போது. மறுபடியும் நான் அங்கே போனேன். அவங்க வந்துக்கிட்டு மெகா ஆடிஷனுக்கு நீங்கள் வர முடியல இல்லைம்மா, இங்கே வந்து மறுபடியும் ஆள் எடுக்க மாட்டாங்க, நீங்கள் அடுத்த ஆடிஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் அங்குள்ள பசங்கள்லாம் ரொம்ப நல்லவங்க. எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து, கையில் காசு கொடுத்து, எனக்கு தைரியம் சொல்லி, நீங்கள் நல்லா பாடுவீங்கம்மா, அடுத்த ஆடிஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு அங்கே அந்த மாதிரி அவ்வளோ பெரிய மேடையை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. அந்த மேடையில் பாடணுங்கிற ஆசை எனக்கு ரொம்ப அதிகம். என்னை எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். அடுத்த ஆடிஷனுக்கு நான் போய் அங்கே பாடணும். நீங்கள் எல்லோரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். அந்த அம்மா அங்கே போய் பாடணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவேன்.